எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் திருவிளையாடற் புராணத்தில் இன்றைக்கு பார்க்கிறது மாபாதகம் தீர்த்த படலம், இருபத்தாறாவது படலம். என்ன கதையண்டத்தை நாங்கள் பார்க்கலாம். குலோத்துங்க பாண்டியன் வந்து அரசாட்சி நடத்துகிற அந்த காலத்தில், அவற்ற அரசாட்சி காலத்தில், ஆட்சி நடத்துகிற காலத்தில் ஒரு பிராமணன் இருக்கிறார். அவந்தி நகரம், அவந்தி நகரத்தில் பிராமணன் இருக்கிற. அவற்ற மனைவி வந்து ரதியையும் விட அழகுடையவள். இப்ப ரதியண்டா மன்மதண்ட மனைவி ரதி, மன்மதனையும் ரதியையும் தான் சொல்லுவினாம் அழகுக்கு. அப்ப ரதியையும் விட நல்ல அழகென்று சொல்லப்படுது. அவளிடத்துல அந்த பிராமணனுக்கும் மனைவிக்கும் பிறந்த ஒரு கொடிய பாவி பிறந்தான் என்று சொல்லப்படுகிறது. அவர்களுக்கு பிறந்த பிள்ளை கொடிய பாவி. ஏனென்றால் அவன் காம மிகுதியினாலே தன் மாதாவையே விரும்பினான். காம மிகுதியினால தன் மாதாவை விரும்பினான் விரும்பினான். அவளும் அதற்கு உடன்பட்டாள். அப்பெருங்கொடும் பாவி மாதாவை கலந்தொழுகும் ஒழுக்கத்தை பிதா குறிப்பினால் அறிந்து பிறர் செவிப்படா வண்ணம் உள்ள தடக்கினான். அப்ப இவர் ரெண்டு பேர்ட்ட இதையும் தகப்பனுக்கு தெரிஞ்சாலும் அவர் மற்றவர்கள் என்ற காதுக்கு போகாமல் தன் மனதோடியே அதை வச்சு பூட்டிட்டார். ரெண்டா வேற ஒருவருக்கும் சொல்ல மனதுக்கே வச்சிருந்திருக்க. வேறொரு நாளில் வேறொரு நாளிரவில் வெளிப்பட கண்டும் யாதொன்றும் பேசான் ஆயினான். அப்ப இப்படியே இது நடந்து கொண்டு வரைக்க இன்னொரு நாள் ஒரு நாள் இன்னொரு வேறு ஒரு நாளிரவிலையும் அதை கண்கூடாகவே நேரடியாகவே பார்த்துட்டும் பேசாம இருக்கிறார். அப்பொழுது மகன் அவனை கொல்ல எழுந்தான். அப்ப அதை கண்ட உடனே மகன் வந்து தகப்பனை கொல்லறத்துக்கு போறார். மாதா தாய் என்ன சொல்றா? நீ மாதிரு கமனம் பண்ணினாய், பிதிர்கத்தியம் பண்ணினை ஆயின் என்ன பாடுபடுவாய் என்று சொல்லி தடுத்தாள். அப்ப அவ நீ இப்ப மாதாவையும் இப்படி செய்கிற, தகப்பனையும் கொன்றுட்டியண்டா பிதிர்கத்தியம் என்றா நீ என்ன பாடுபடுவாய் என்றத தடுக்கிறா. ஆனால் அதுக்கு அந்த பாவி என்ன சொல்றாருண்டா, காமிகளுக்கு பிதா மாதாக்களால் என்ன பயன், இரக்கமாவதென்னை தர்மமாவதென்னை என்று சொல்லிவிட்டு ஒரு மண்வெட்டியை எடுத்து தன் பிதாவை வெட்டி கொன்றான். அப்ப அவர் அந்த மகன் என்ன சொல்றார், தங்களுக்கு மாதா பிதா என்ன, எங்களுக்கு எந்த இரக்கமோ தர்மமோ எதுவுமே இல்லை என்று. அப்பாதகன் அவ்விரவில் தானே பிதாவை தகனம் செய்துவிட்டு கையடங்கிய பொருள்களோடு மாதாவோடும் மலைகள் பொருந்திய காட்டிற்குள் புகுந்தான். அப்ப அவரை அவரை மண்வெட்டியால கொலை செய்து போட்டார் தாய் தடுக்க தடுக்கவும். பிறகு அன்றிரவே அவரை கொண்டு போய் தகனம் எல்லாம் செய்து போட்டு கையில கிடைச்ச கையில கொண்டு போகக்கூடிய பொருட்களோட தாயையும் கூட்டிக் கொண்டு மலை பிரதேசத்துக்கு, மலைகள் பொருந்திய காட்டுக்குள்ள போறார். அப்ப அங்க போகிக்குள்ள அது கண்ட வேடர்கள் அவனை அடைந்து அவன் கைப்பொருளையும் அப்பார்ப்பிணியையும் தாங்கள் கொண்டு போயினார்கள். பார்ப்பினி என்றது பிராமணற்ற வைஃபத்தான் பார்ப்ப பார்ப்பினி என்று சொல்லப்படுகிறது, அவருடைய அம்மா. அப்ப இங்க வேடுவர்கள் வேடர்கள் அங்க கண்டுட்டினம் இவர் காட்டுக்களால தான் இம்மலைகள் நிறைந்த காட்டுக்கு தான் போற. அதை வேடர்கள் கண்டுட்டு அவற்றை கையில கொண்டு போன பொருட்களையும் தாயையும் அவர்கள் அபகரிச்சு கொண்டு போயிட்டினான். அப்ப இவர் என்ன நினைச்சார், தூர போய் கண்ணுக்கு தெரியாத இடத்துல போய் இன்னும் நல்லா வாழலாம் என்று எண்ணினது நிகழ்ந்தது ஒன்று. அதை அப்படியே சொல்றேன். தூரத்தே சென்று நன்றாக வாழலாம் என்று அவன் எண்ணிய எண்ணம் ஒன்று, அவனுக்கு நிகழ்ந்த வண்ணம் ஒன்று. நாம் ஒன்று எண்ண தெய்வம் ஒன்று எண்ணியது என்னும் பழமொழி அவனிடத்தே பலித்தது. இப்படித்தான் எல்லாருக்குமே நடக்கும். பிதிர்கத்தியானது பேயுருவாய் வந்து அவனை பிடித்தது. என்னோட தகப்பனை கொண்டது தானே. அது ஆவா என்று அழும், ஆவா என்று அழுமாம். ஐயோ பாவம் பாவம் என்னும் கைக்குலை தெரியும் நிழல் போல அவனை விடாது பின்பற்றும். ஆவா என்று அழும், பிறகு ஐயகோ பாவம் பாவம் என்னும் கைக்குலை தெரியும் நிழல் போல அவனை விடாது பின்பற்றும். புண்ணிய தீர்த்தத்திலும் புண்ணிய தலத்திலும் பெரியோர் பக்கத்திலும் அவனை செல்ல ஒட்டாது. அப்ப இப்படியான இதுகளெல்லாம் அவனை நெருங்க விடாது. சிவநாமமும் சிவகீர்த்தியும் அவன் செவி புக ஒட்டாது. சிவம் நாம அதை திருமந்திரத்திலையும் சொல்லி நம் சிவ சிவ என்கிறார் தீவினையாளர் என்று. அதை இங்கே ஞாபகப்படுத்தி பார்க்கலாம். அவன் மனம் புக ஒட்டாது. அப்ப அவன் செவிக்கும் கேட்க மாட்டுது, மனத்துக்கும் போய் சேராது. அவன் நாக்கு சொல்ல ஒட்டாது, நாக்கும் சொல்ல ஒட்டாது. நித்திரை செய்ய ஒட்டாது, நித்திரையும் வராது. அவனை முற்பக்கத்தினும் பிற்பக்கத்தினும் வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் சூழ்ந்து அவன் கொடுக்கை பிடித்து நின்றிழுக்கும். அப்ப முன்னுக்கு பின்னுக்கு இடம் வலம் எல்லாமே நின்று அவன் கொடுக்கை பிடித்து இழுக்கும். எது? இந்த தகப்பனை கொன்ற பாவம், பிதிர்கத்தி பாவம் அது. இப்படியே மா பாதகத்தினால் அலைந்து என் செய்வேன் என் செய்வேன் என்று பெருந்துயரிழந்து நெடுநாள் உலகெங்கும் அலைந்து திரிந்தான். அப்ப இதுல தான் என்ன செய்ய, ஏனென்றா அங்க ஒன்றுமே இவ்வளவு இதுகள் என்று பார்த்தோம் தானே.
அதால அவர் கஷ்டப்படுகிறார், அலைஞ்சு திரிகிறார். சிவபெருமானுடைய திருவருளினாலே தன் பாதகம் நீங்கும் நாள் அணுக மதுரையை அணுகினார். அப்ப சிவபெருமானுடைய திரு கடவுளின் திருவருள் கிடைச்சாதான் எங்களுக்கு எல்லாமே. அந்த தான் நான் நெடுகலும் சொல்லுவேன் சிவபுராணத்துல, தேவாரத்துல, சிவபுராணத்துல, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்க, அவனை வணங்குறதுக்கும் அவனுடைய அருள் வேண்டும். அப்ப இப்படியெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வரைக்கதான் அங்க மதுரையை அடைய போறார் வாரார் கிட்ட. அப்பொழுது பெருங்கருணை கடலாகிய சோமசுந்தர கடவுள் வேட வடிவம் கொண்டு வேட்டுவிச்சி வடிவம் கொண்ட மீனாட்சி அம்மையாரோடு திருக்கோபுரத்தின் பக்கத்திலே சூதாடி கொண்டிருந்தார். அப்ப சிவபெருமானுடைய திருவருளாலதான் தன்னுடைய பாதகம் நீங்கினால் அணுக அந்த செய்த இதுகளுக்கும் ஒரு காலம் வருந்தானே. அப்பதான் அங்க மதுரைக்கு எல்லாம் அலைஞ்சு திரிஞ்சிட்டு மதுரைக்கு வார. அப்ப சிவபெருமான் பெருங்கருணைக்கடல் ஆகிய சிவபெருமான் வந்து பெருங்கருணை கடல், அவர் வேட வடிவமும் உமாதேவியார் வேட்டுவீச்சு வடிவமும் கொண்டு சூதாடி கொண்டிருக்கிறார். பெரும் துன்பத்துடனே அங்கே வரும் பாதகனது வரவை பார்த்து மீனாட்சி அம்மையாரை நோக்கி, ஒருவரும் மனதாலும் நினைத்தற்கரிய கொடிய பாவி வருவதை பார். அப்ப இவரை கண்டுட்டார் சிவபெருமான், உமாதேவியாருக்கு சொல்றார், ஒருதராலையும் மனதாலும் நினைக்க கூட நினைக்க முடியாத நினைத்தற்கு அரிய கொடிய பாவி வருவதை பாருன்னு சொல்றார் இவரைத்தான். காமத்தால் விழுங்கப்பட்டவருடைய மனம் இது செல்ல தகுமிடம், இது செல்ல தகா இடம் என்னும் பேதமறிந்து செல்லாது குலமும் குணமும் ஒழுக்கமும் குன்றுமென்பதையும் பழியும் பாவமும் வரும் என்பதையும் பாராது உயிருக்குடனே இறுதி வந்து சேரும் என்பதையும் சிந்தியாது. அப்ப காமத்தால விழுங்கப்பட்டவர்களுடைய மனம் வந்து இது நல்ல இடம், போறத்துக்கு செல்லுறதுக்கான இடம் இது, இது செல்லத்தகாத இடம், இது போகக்கூடிய இடம், போகக்கூடாத இடம் என்று பேதம் அறியாது. யாருக்கு? காமத்தால விழுங்கப்பட்டவர்களுக்கு. குலமும் குணமும் ஒழுக்கமும் குன்றும், எல்லாமே வீணா போயிடும். குன்றுமண்டா மழுங்கி போயிடும், எல்லாமே சித்திக்காத அந்த பேர் புகழ் அதுகளெல்லாம் போய்விடும். பழிபாவம் வரும் என்பதையும் பார்க்க மாட்டினோம். அப்படியான ஆக்கள் வந்து உயிருக்கு உடனே இறுதி வந்து சேரும் என்பதையும் சிந்தியாது. அறிவை கெடுப்பவை கள்ளும் காமமும் என்பர். அப்ப அறிவை கெடுப்பவை கள்ளும் காமமும். அறிவிழந்துதானே எல்லாம் செய்யணும். அப்ப அறிவை இழக்கிறது வந்து கள்ளும் காமமும். அதுல காமந்தான் முக்கியம், அதுக்கும் சொல்லப்படுது. அவைகளுள்ளே காமமானது நினைப்பினும் காணினும் கேட்பினும் விஷம் தலை தலை கொண்டாற் போல அறிவை கெடுத்துவிடும்.
அப்ப அவைகளுள்ளேண்டா கள்ளும் காமமும், அந்த ரெண்டுக்குள்ளையும் காமம் வந்து நினைச்சாலும் காணினும் கேட்பினும் விஷம் தலைக்கு தலைக்கேறினா எப்படி இருக்கும் விஷம், அப்படி அறிவை கெடுத்து விடும். இது காமம். கள்ளோ அப்படி கெடுக்காது, கள்ளு அப்படி கெடுக்காது. எப்படி கெடுக்குது? உண்ட போது மாத்திரமே கெடுக்கும். அந்த கள்ளு வந்து உண்டா மட்டும்தான் அந்த அறிவை கெடுக்கும். இது நினைச்ச உடனே கேட்ட உடனே பார்த்த உடனே எல்லாத்துலேயும் வந்துடும், தலைக்கு போயிடும் விஷம். கொலைகளுக்கெல்லாம் காரணம் காமமே. அப்ப கொலைகளுக்கு எல்லாத்துக்கும் காரணம் காமமே. கனவுகளுக்கெல்லாம் காரணம் காமமே. சாரி, களவுகளுக்கெல்லாம் களவுகளுக்கெல்லாம் களவெடுக்கிறதுக்கும் காரணம் காமமே. கள்ளுண்டலுக்கும் காரணம் காமமே. அப்ப கள்ளுண்டாலுமே காரணம் காமம்தான், கள்ளுண்ணறத்துக்கே காமம்தான் காரணம். ஆதலினால் நரக பூமியை காணியாக கொடுப்பது காமமே என்று திருவாய் மலர்ந்தருளினார். ஆறு சிவபெருமான். நரக பூமியை காணியாக கொடுப்பது காமமே என்று திருவாய் மலர்ந்தருளினார். கொலைப்பழியினாலே பெரும் துயர் அளந்து அங்கு வந்த பாதகனுடைய முகத்தை சிவபெருமான் பார்த்து, அடா பார்ப்பானே, நீ வருந்தி மெலிவதென்ன என்று வினவி அருளினார். அப்ப இவர் கொலைப்பழியில இருந்துதானே பெருந்துயருழந்து வாரார். அப்ப வந்த இதென்ன? அப்ப அவர் சிவபெருமான் கேட்கிற, பார்ப்பானே, அட பார்ப்பானே என்று அந்த பாதகனுடைய முகத்தை பார்த்து கேட்கிற, நீ வருந்தி மெலிவதென்ன என்று கேட்கிறார். அவருக்கு எல்லாம் தெரியும், தெரிஞ்சாலும் கேட்கிற, நீ வருந்தி மெலிவதென்ன என்று கேட்கிறார். சிவபெருமானுடைய திருநோக்கத்தினாலே சிறிது பாவம் தீர்ந்து தன்னறிவு தோன்ற பார்ப்பான் தான் மாதிரு கமனமும் பிதிர்க்கத்தியம் செய்ததும் அந்த பாவம் தன்னை பிடித்தலைத்து எங்கும் தீரா தீராததாக தான் இந்த நகரம் புகுந்ததும் எடுத்துச் சொல்லி அழுது கொண்டு நின்றான். அப்ப சிவபெருமான் கேட்ட உடனே சிவபெருமானுடைய திருநோக்கத்தினாலேயே சிறிது பாவம் தீர்ந்துட்டுது அவருக்கு. கொஞ்சம் பாவம் தீர்ந்த உடனே தன் அறிவு வந்துட்டுது. அப்ப தான் செய்த தவறு, மாதாவை இப்படி செய்ததும் தகப்பனை கொலை செய்தது, அதால தான் எல்லா இடமும் எல்லா இடமும் திரிஞ்சும் என்னால இத தாங்க முடியல, தன்னை பிடிச்சு இந்த பாவம் அலைக்குது என்று சொல்லி அழுது கொண்டு நிக்கிறார்.
வேட்டுவ வடிவம் கொண்டும் எல்லையில்லாத பேரருள் சுரந்து நின்ற பரம கருணாமூர்த்தியாகிய சிவபெருமான் அப்பார்ப்பானை பார்த்து, இந்த பாவம் எங்கே போனாலும் இங்கே அன்றி தீராது. அப்ப சிவபெருமான் என்ன சொல்றார் அந்த பாதகனை பார்த்து, இந்த பாவம் இங்கே இந்த இடத்தை விட, மதுரை தான் இவர் போய் சேர்ந்தது, அப்ப மதுரையை விட நீ எங்க போனாலும் இந்த பாவம் உன்னை தீராது, விட்டு போகாது என்று சொல்றார். யாரு? சிவபெருமான் பார்த்து சொ- இந்த பாவம் எங்க போனாலும் இங்கே அன்றி தீராது. உன் பெயரை சொன்னவரன்றி அவர் குலமும் நகரத்தில் விழும் வண்ணம் நீ செய்த இக்கொடும் பாவத்தை நீக்க வல்லவர் யார்? அப்ப நீ நீ செய்த இந்த கொடும் பாவத்தை உன்ற பேரை சொன்னா கூட சொன்னவர்களுக்கு கூடி அவர் குலமும் நகரத்தில நகர நரகத்தில விழுந்துடும். நீ அவ்வளத்துக்கு நீ இந்த கொடும் பாவத்தை செய்திருக்கிற, இதை நீக்க வல்லவர் யார்? அப்ப நீ தான் இந்த பாவத்தை செய்த, நீ உன்ற பேரை சொன்னா கூடி அவர் குலமும் நரகத்தில விழும் வண்ணம் போயிடும். நாம் உம்மீது திருநோக்கம் செய்ததினால் இப்பாவம் எளிதில் நீங்கும் வண்ணம் ஓர் உறுதி சொல்வோம் கேள். அப்ப நான் உன்மீது திருநோக்கம் செய்ததினால இந்த பாவம் எளிதில் நீங்கும் வண்ணம் ஒன்று சொல்றோம் கேள் என்று சொல்றார். என்ன சொல்றார்? அந்த பாவம் தீர்றதுக்கு என்ன பிராயச்சித்தம் செய்ய சொல்றார்ன்றதை பார்க்கலாம். சூரியன் உதிக்கும் முன்பே நித்திரை விட்டெழுந்து அருகம்புல்லு கொய்து பசுக்களுக்கு கொடுக்க கடவாய். அப்ப சூரியன் உதிக்க முதல் நீ எழுந்து அருகம்புல்ல பிடுங்கி பசுக்களுக்கு கொடுக்க வேணும். பிறகு திரிகாலத்திலும் திருக்கோயிற் புறத்தொட்டி தீர்த்தத்திலே ஸ்நானம் செய்து சிவபெருமானை நூற்றி எட்டு தரம் அங்க பிரதர்சனம் செய்ய கடவாய். அப்ப மூன்று திரிகாலம்னா மூன்று காலத்திலையும் அந்த கோயிலுக்கு, அந்த சோமசுந்தர கடவுள் என்ற கோயில் தானே, அதுக்கு பின்னுக்கு ஒரு தீர்த்த குளம் இருக்குது. அங்க போய் குளிச்சுட்டு நீ நூற்றி எட்டு தரம் அங்க பிரதர்சனம் செய்ய வேணும் என்று சொல்ற. சிவனடியார்களுக்கு தொண்டு செய்ய கடவாய். அதுக்கு பிறகு சிவனடியவர்களுக்கு தொண்டு செய்ய வேணும். பிச்சை ஏற்று ஒரு பொழுது புசிக்க கடவாய். பிச்சை எடுத்துத்தான் அதுவும் ஒரு நேரம்தான் சாப்பிட வேணும். நீ இத்தவ நெறியிலே நின்றாயாயின் இப்பாவம் நீங்கும் என்று திருவாய் மலர்ந்தருளின. அப்ப நீ இப்படியெல்லாம் செய்தால் உன்னுடைய பாவம் நீங்கிவிடும் என்று சிவபெருமானே சொல்ற. அப்ப அவர் இவர் ஏதோ ஒரு முற்பிறப்பில செய்த புண்ணியத்தாலதான் இந்த இது அவருக்கு கிடைச்சிருக்குது. அது கேட்ட மீனாட்சி அம்மையார், எம்பெருமானே, அளவில்லாத காலம் இருபத்தெட்டு கோடி நரகத்திலும் விழுந்தான் ஆயினும் உய்வகை இல்லாத இக்கொடும் பெரும்பாவிக்கு உய்வகை அருளிச் செய்ததென்ன என்று வினவினார். அப்ப மீனாட்சி கேட்கிறா சிவபெருமான்கிட்ட, இருபத்தெட்டு கோடி நக நரகங்கள் இருக்குது, நரகங்கள் இருபத்தெட்டு கோடி இருக்குது, அதிலையும் விழுந்தவர்களுக்கு உய்யும் வகை இல்லை. அவ்வளத்துக்கு பெரும் கொடும் பாவம் செய்தவர்கள் தான் அந்த இருபத்தெட்டு கோடி நரகத்துல விழுவினம், அவர்களுக்கே உய்யும் வகை இல்லை. ஆனா இந்த இவருக்கு எப்படி நீங்கள் உய்யும் வகை சொல்லி இருக்கிறீங்கள்? உய்யும் வகைன்னா அதுல இருந்து மீண்டு வாரத்துக்கு என்று கேட்கிறார். அதற்கு சிவபெருமான், எத்துணை பெரும் கொடும்பாவத்திற்கும் அஞ்சாத நீசரேர் ஆயினும் நினைப்பினும் அவருக்கு அச்சம் விளைவிக்கும் இம்மிக பெரும் கொடும் பாவத்துக்கு அஞ்சாதவனாய் செய்த பாதகத்தினாலே தொடக்குண்டு எங்கும் தீர்வின்றி வேறு களைகளும் களை கணுமின்றி வந்தடுத்தவனை காப்பதன்றோ காப்பு என்று திருவாய் மலர்ந்தருளினார். அப்ப அவ கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்றார். எத்துணை பெரும் கொடும்பாவத்துக்கும் அஞ்சாத நீசரேர் ஆயினும் நீசரே ஆயினும் நினைப்பினும் அவருக்கு அச்சம் விளைவிக்கும் இம்மிக பெரும் கொடும் பாவத்துக்கு அஞ்சாதவனாய் செய்த பாதகத்தினாலே தொடக்குண்டு எங்கும் தீர்வின்றி வேறு களைகணுமின்றி வந்தடுத்தவனை காப்பதன்றோ காப்பு. அப்ப இப்படியெல்லாம் இருந்து வந்து இதன்றவரைத்தான் காக்கிறது காப்பண்டு சொல்றார் சிவன். மீனாட்சி அம்மையார், நீர் யாதொன்று செய்தற்கும் செய்யாமைக்கும் வேறொன்று செய்தற்கும் ஆற்றலுடைய கருணை வள்ளல் என்று அவ சிவனை பற்றி சொல்ற. நீர் விரும்பினால் எத்துணை பாவிகளுக்கும் நீர் விரும்பினால் எத்துணை பாவிகளும் உய்யும் வண்ணம் செய்வது உமது அருள் விளையாட்டன்றோ என்று மகிழ்ச்சியோடு விண்ணப்பம் செய்தார். உடனே சிவபெருமான் தேவியாரோடு மறைந்தருளினார். அப்ப நீர் எவ்வளவு பாவிகளுக்கும் நீர்தான் எல்லா தேவர்கள் உய்யும் வண்ணம் செய்யறது உமது அருள் திரு, அதுதான் விளையாட்டு வெற்ற திருவிளையாடல். ஒவ்வொன்றும் திருவிளையாடல் தானே நாங்க இப்ப படிக்கிறோம். அப்ப உமது அருள் தான் எந்த பாவியும் உய்யும் வண்ணம் நீங்க செய்வீங்கள் என்று சொல் சொல்லிட்டு அவர் ரெண்டு பேருமே மறைஞ்சுட்டினான். பார்ப்பான் அது கண்டு ஆச்சரியம் அடைந்து சிவபெருமான் அருளி செய்தபடியே தவ ஒழுக்கத்தை அனுட்டித்து மூன்று மாதத்திலே மா பாதகம் நீங்கி தெய்வ பிராமண வடிவமானான். அப்ப இந்த பார்ப்பானும் பார்க்கிறார். பார்ப்பான்ன்றது பிராமணன். அப்ப அவர் சிவபெருமான் அருளி செய்து அவர் மறைஞ்சுட்டினார் தானே. அப்ப அவருக்கு தெரியுது சிவன் தான் எனக்கு எல்லாம் செய்திருக்கிறார் என்று.
அவர் சொன்னபடியே தவ ஒழுக்கத்தை அனுஷ்டித்து விரதத்தை கடைப்பிடிச்சு மூன்று மாதத்திலேயே அந்த பாவம் மா பாதகம் அது நீங்கின உடனே தெய்வ பிராமண வடிவமானான். சோமசுந்தர கடவுளுடைய திருவடிகளிலே பற்பல வடமொழி மாலைகளை பக்தியோடு தொடுத்து சாத்தி அத்திருவடிகளில் சேர்ந்து பேரின்பமுற்றான். அப்ப பிறகு அவர் சிவத்தொண்டுகள் எல்லாம் செய்து அதுல இருக்கிறார். இத்தீர்த்தம் மாதாவை புணர்ந்து பிராமணனும் பிதாவும் குருவாய் குருவம் குரு சாரி குருவுமாய் உள்ளவனை கொன்ற பாவத்தை நீக்கி முத்தியை கொடுத்ததென்றால், அப்ப என்ன சொல்லப்படுதுண்டா, இந்த தீர்த்தம் அங்கதானே அந்த கோயில்ல தீர்த்தமாடினது. இவர் மாதாவை புணர்ந்ததும் பிராமண வடிவம் பிராமணனும் புணர்ந்து பிராமணனும் பிதாவும் குருவுமாய் உள்ளவனை கொன்ற பாத அந்த கொன்ற பாவம் இருக்குத்தானே, அந்த பாவத்தை நீக்கி முத்தியை கொடுத்ததென்றால் இது அந்த தீர்த்தம், அந்த குளிச்ச கோயிலுக்கு பக்கத்து தீர்த்த கேணிய சொல்லப்படுது, குளமோ கேணியோ. அப்ப அப்படி இவ்வளவு பாவத்துக்குமே அதை நீக்கினதெண்டா நீரிழிவு, குட்டம், பெருவயிறு, ஈழை, வெப்பு முதலிய நோய்களை தீர்க்கும் தீர்த்தம் என்பதோ இங்கு இதற்கு மேன்மை. அப்ப அதையே இது நீக்கினதென்றால் இந்த இதெல்லாமே அங்க போய் குளிச்சு நாங்க ஸ்நானம் செய்தா போயிடும் என்று சொல்லப்படுகிறது. இப்பார்ப்பானுடைய மா பாதகத்தை தீர்த்தருளிய நம்மை இப்பார்ப்பானுடைய மா பாதகத்தை தீர்த்தருளினமையை அறிந்து துலோ சாரி குலோத்துங்க பாண்டியனும் மந்திரிமாரும் பாண்டி தேசத்தாரும் ஒளிந்த தேசத்தாரும் மேலுலகத்தாரும் ஆச்சரியம் அடைந்து உரை உணர்வு கடந்த பேரருளை இக்கயவன் மேல் வைத்த காரணம் யாதோ என்று கண்ணீர் பொழிந்து சோமசுந்தர கடவுளை துதித்து பேரானந்த பெருங்கடலில் மூழ்கினார்கள். அப்ப இப்படி நோய்கள் இருக்கிறவையும் அங்க போய் குளிக்கலாம் என்று சொல்லப்படுது. முதலிய நோய்களை தீர்க்கும் தீர்த்தம் என்பது இதற்கு மேன்மை என்று சொல்லிட்டு பிறகு இந்த மாபா இந்த பா இந்த பார்ப்பான் இந்த பிராமணனுடைய மாபாதகத்தை தீர்த்தருளியமையை அறிஞ்சு குலோத்துங்கன் மந்திரிமார் மற்ற எல்லாரும் மற்ற அரசர்கள் எல்லாருமே ஊர் மக்கள் அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே ஆச்சரியம் அடைந்து என்ன என்று சொல்லி போய் கண்ணீர் பொழிந்து சோமசுந்தர கடவுளை கும்பிட்டு அவர்களும் பெருங்கடலில் மூழ்கினார்கள், பேரானந்த பெருங்கடலில் மூழ்கினார்கள் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது இருபத்தேழாவது படலம், அங்கம் வெட்டின படலம். அப்ப இதுதான் நாங்கள் பார்த்தது மா பாதகம் தீர்த்த படலம் என்று. இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்ட எல்லோருக்கும் நன்றி. இனி நாங்கள் எங்கட கலந்துரையாடலுக்கு செல்லலாம்.